ம் என்ன அசைன்மெண்ட் எழுதி தர சொல்லிட்டு இவன் என்ன பண்றா? அம்மு, ஏ அம்மு, என்ன பண்ற?
என்ன பார்த்தா கண்ணு தெரியல?
ம் ம் தெரியுது, ஆனால் என்னன்னு விளங்கல.
விளங்காது, எப்படி விளங்கும்?
சரிங்க மேடம், எனக்கு விளங்காது, நீங்க சொல்லுங்க. கையில கல்லை வச்சுட்டு என்ன பண்ற?
யோ லூசு டுபுக்கு, என்ன பண்றேன்னு தெரியல?
தெரிலன்னு தானே கேட்டேன்.
நீ ஒரு டாக்டராயா? டாக்டரா?
சே, நம்மளை அசிங்கப்படுத்துறதுலயே குறியா இருக்கா. இப்போ அந்த கேள்விக்கும் பண்றதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
யோ என்ன உனக்கே டவுட் வந்துருச்சா நீ டாக்டரா இல்லையானே?
உங்ககிட்ட போய் கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும். தப்புதாம்மா, தப்பு தான். உங்ககிட்ட கேட்டது தப்பு தான். நான் என் வேலையை பார்க்கேன்.
யோ லூசு டுபுக்கு.
இவ்வளோ சுண்டலி, சொல்லுங்க சுண்டலி, உங்களுக்கு என்ன வேணுங்க சுண்டலி?
நான் சுண்டலியா? சுண்டலி என்ன பண்ண தெரியுமா உனக்கு?
என்ன பண்ணும்? ஆ, என்ன பண்ணும்? சந்து பூந்துக்குள்ள போய் ஓடி ஓடி ஒளியும். வேற என்ன பண்ணும்?
கிடைக்கிறதெல்லாம் கச்சி கச்சி வச்சிரும். நான் வந்து உன்னை கச்சி வச்சுட்டா?
வேண்டாமா தாயே, என்ன ஆளை விடு.
அப்படி அப்படி வா வலிக்கு.
ஓ, நான் வலிக்கு விழுந்தா நீ பூச்சிவியா?
இல்ல இல்ல, வேண்ட தள்ளி விட்டுருவேன். யோ
என்ன
அங்க பாரு, நீ சீனி பிள்ளைங்க எடுத்து திங்கலேனே நான் துவைச்சு வச்சேனா அதை எடுத்துட்டு இருக்கியா?
சீனி பிடிங்காயா?
கொடுக்கப்புளியா? கொடுக்கப்புளி பச்சை பச்சையா இருக்கே அது.
ஓ, இதுவா?
ஆமா.
சரி, அதுக்கு இப்போ என்ன?
எங்க அப்பா நவாப்பழம் வாங்கி கொடுத்துச்சுல, அதையா சாப்பிட்டியா?
நவாப்பழமா?
இங்க இங்க கடுப்பா இருக்கு பாரு.
குரங்கு ஏற்கனவே ரெண்டு நாள் தின்னதை வேற வச்சு வச்சிருக்கு.
சரி அதை விடு, உப்பு மிளகா தொட்டு தின்னாதான் நல்லா இருக்கும்.
இவளுக்கு அது இல்லாமல் எதை தின்னாலும் நல்லா இருக்காது தானே, அதனால தான் வச்சுட்டா போல இருக்கு. அது எச்சில் எப்படி வச்சிருக்கா? சரிங்க மேடம், நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேனுங்க.
உங்களை பாரு இங்க.
கல்லை வச்சு கொட்டிட்டு இருக்க.
ஏ லூசு, நீ லூசா நான் லூசா? நான் எதுக்கு கல்ல கல்ல வச்சே கொட்டுறேன்?
நல்லா மண்டை மண்டையா கொட்டணும் போல இருக்கு. இருக்கிற எரிச்சலை இவ அசைன்மெண்ட்டை நம்மளே எழுத வச்சுட்டு இல்லை லூசாமாவே. எழுதுறதுக்கு எக்ஸாம் பேடு கூட தரல. வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுற ஸ்டீல் போர்டு தானே கொடுத்துருக்கா. இது வச்சா அவன் மண்டையை உடச்சிடலாம். இந்த பேனா வச்சு வயிற்றுல ஒரே குத்து குத்திடலாமா? வாயில ஒரு குத்துட்டலாமா?
யோ டுபுக்கு.
என்ன?
ஏ லூசு, இங்க பாரு, இது பாதாமி காய், புரியுதா?
காயா? கல்லாட்டம் இருக்கு.
சில குருடுகளுக்கும் அப்படிதான் தெரியும்.
தேவைதான்.
இது பாதாமி காயை நான் கல்லு வச்சு கொட்டுனது.
ஓ, அப்ப அதுலேருந்து தான் பாதாம் வருதா?
நீ சொல்ற பாதாம் இதுதான்.
ம்.
பாதாமி தோலை ரிமூவ் பண்ணுது.
ஓ, அப்ப இதுக்கு தான் நீ வச்சு கொட்டிட்டு இருக்கியா?
ஆமா டியூப்லைட்டு. இது கூட தெரியாதா உனக்கு? இங்க பாரு, பாவம் எனக்கு அசைன்மெண்ட் எழுதி தரையே, நீ சாப்பிட்டுட்டோன்னு உனக்கு தொலைச்சு வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடு.
ஓ thanks, ரொம்ப ரொம்ப thanks.
ஆ சரி சரி, பல்ல பல்ல காட்டாத.
ம்.
அப்படியே இங்க இருக்கிறதெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து வாயில போட்டுக்கிட்டே ரேக்கோட அசைன்மெண்ட் அங்க இருக்கு பாரு, அதை பார்த்து அப்படியே காப்பி பண்ணா போதும். என்ன?
ம்.
ஒரு பேஜ்ல அவ எந்த வேலை ஸ்டார்ட் பண்ணிருக்காளோ எந்த வேலை முடிச்சிருக்காளோ அதே மாதிரி அப்படியே இருக்கணும் அச்சாசலாம். ஆ
ம்.
மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு ஏதாவது சொதப்புன பிச்சு போடுவேன் பிச்சு.
ஏங்க மேடம், எனக்கு ஒரு டவுட்டுங்கோ.
ம் சொல்லு சொல்லு.
இல்லை, அசைன்மெண்ட்டுக்கு என்ன டாபிக் தராங்களோ அந்த டாபிக் பற்றி நிறைய ரெஃபர் பண்ணி அதுலேருந்து இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி தானே எழுதி சப்மிட் பண்ணணும். நீ என்னமோ அவளது பார்த்து அப்படியே காப்பி பண்ணுற.
காப்பி பண்ணி எழுதுறது தானே ஈஸி, அதுக்கே மார்க் போடுறாங்க. இதுக்கு எதுக்கு நான் தேவையில்லாம ரிஸ்க் எடுத்து நிறைய சர்ச் பண்ணி இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி எழுதணும்? ஆ அப்படி எழுதினா மட்டும் எனக்கு என்ன சிலையா வைக்க போறாங்க?
வாயாடி கொஞ்சம் நஞ்சமா பேசுறா, வாயை கிழிச்சு தைக்கலாம் போல இருக்கே. இவன் நல்லதுக்கு தானே நான் சொன்னேன்.
டாக்டரே.
சொல்லுமா.
என்ன?
ம். குரங்கு கூட்டுச்சத்தம் எப்படி உட்காந்துருக்கு பாரு.
டாக்டரே.
ஆ?
என்ன முறைச்சு முறைச்சு பார்க்க?
ஆமா, இது என்ன கொடை?
வெயில பட்டு நான் கடுத்து போயிட மாட்டேன், அதுக்கு தான். என்ன டாக்டரே மடி குறு குறுக்குறுன்னு பார்க்க?
ஆமா, நாங்கள் தான் இருக்கோம் தெரியுதுல்ல. அப்புறம் என்ன தப்பா நினச்சிக்காத, இப்படி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டிருக்க?
நீ ஏன் ட்ரெஸ் எல்லாம் பார்க்குற? அதெல்லாம் பார்க்காத, என்ன கண்ணை பார்த்து மட்டும் பேசு, கண்ணை மட்டும் பார்த்து பேசு.
சரிங்க மேடம், சாரிங்கோ.
ம் அதே அதே, வேகமா வேலை பாரு.
கேட்டது ஒரு குத்தமா?
ஏய்.
என்ன?
நீ டாக்டர் தானே?
அப்பா, இந்த கேள்வியை எத்தனை முறை கேட்ப?
இல்ல உனக்கு தெரியாது, இந்த மாதிரி டைம்ல 2-3 டைம் குளிச்சுட்டு மாத்தணும்னே.
ஓ, மாற்றணும் தான். ஆனால் அடிக்கடி சும்மாலாம் குளிக்கக்கூடாது.
ஆ பொய், எங்க மம்மி எனக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்கு. அதான் நான் குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ் அலசி போட்டிருக்கேன் பாரு.
ஏ லூசு, நான் சொல்கிறேன் கேட்க மாட்டியா நீ?
நீ சொன்னா நான் கேட்கணுமா?
குளிக்கிறதுனா உடம்புல இருக்கிற பார்ட்ஸை குளிர்விக்கிறதுன்னு அர்த்தம். நீங்க நினைக்கிற மாதிரி அழுக்கு போக தேய்ச்சி குளிக்கிறதுக்கு பேரு குளிக்கிறது இல்லை, புரிஞ்சுதா? அப்புறம் நீ பாடி அடிக்கடி குளிர் வச்சுட்டே இருந்தேன்னு வச்சுக்கியேன், உள்ள இருக்க வேஸ்டேஜ் எல்லாம் ஒழுங்கா வெளியே வராது.
ஏ லூசே, சோடா புட்டி. அதுக்கு தான் நாங்கள் காலையில் எழுந்திரிச்சு கசாயம் குடிக்கும், அப்புறம் அந்த உருண்டை சாப்பிட்றோம், உளுந்து களி சாப்பிட்றோம், உளுந்து கஞ்சி சாப்பிட்றோம், எல்லாம் சாப்பிட்றோம்ல. அப்புறம் எப்படி ஒழுங்கா வெளியே வராமல் இருக்கும்?
கரெக்டு தான். நீங்கள் இன்டேக் எடுத்துக்கிறது எல்லாமே, அப்புறம் பெல்விக் யோகா எக்ஸசைஸ் நல்லா பண்ணுறதெல்லாம் சரிதான், சரியாக தான் உங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதனால் மட்டுமே எல்லாம் வெளியே வந்துடாது. உடம்பு சும்மா குளிர் வச்சுட்டே இருந்தீங்கன்னா அதோட ப்ராசஸே கரெக்டாக நடக்காது. அப்புறம் எப்படி வெளியே வரும்?
ம்?
ஆமாம், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி டைமில் அடிக்கடி சும்மா குளிக்கக்கூடாது.
ஆ, ஆனால் அனீசியா ஃபீல் ஆகும் தெரியுமா?
ம், கரெக்டு தான். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். ஸ்கூல் காலேஜ்லலாம் இதை பற்றி சொல்லி கொடுத்துருப்பாங்களா?
ம், தெரியல. உனக்கே தெரியாதா? இது ஒரு அசிங்கமான டாபிக், இதை பற்றி பேசக்கூடாது, படிக்கக்கூடாதுன்னு எங்கனுமே அந்த டாப்பிக்கை விட்டுருவாங்கல்ல.
என்ன ஒரு அறிவு! ஆமாம்மா, அசிங்கமான டாபிக் தான், பேசக்கூடாது, அதை பற்றி படிக்கக்கூடாது. ஆனால் எப்படி தான் நாளுக்கு நாள் பாப்புலேஷன் லெவல் மட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னு தெரில.
ம்.
ம், ஆமாம். உடம்புலேருந்து கழிவுகள் எல்லாம் வெளியேறது எல்லாமே அசிங்கம், அதை பற்றி பேசக்கூடாது, அதை பற்றி படிக்கக்கூடாதுன்னா அப்படி ப்ராசஸ் மட்டும் நடக்கலைன்னு வச்சுக்கயேன், நம்ம உடம்பு என்ன ஆகும்? அதை பற்றி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
என்ன ஆகும்? மிஸ் நல்லா கோளாறு ஆகிற மாதிரி உடம்பு கோளாறு ஆகும், ஏகப்பட்ட நோய் வரும். அப்புறம் நீங்கெல்லாம் நல்லா சம்பாதிச்சிருக்கலாம்.
இருக்கிறது சுண்டு விரல் சைஸ் இல்லை, அது இருக்கிறதுக்கு நம்மளா வேலை வாங்குது.
சாப்பிட்டுட்டு தூக்கம் தூக்கமாக வருது.
நமக்கு அவங்க சப்ஜெக்டை எழுதுகிற வேலைங்க தாட்டி ஓகே. ரேகாக்கு
அவள் விழிமொழியை படிக்கும் மாணவனானேன், அவள் நடைமுறையை ரசிக்கும் ரசிகனுமானேன்.
ம், என்னங்க? ஹலோ.
ம் ம் சொல்லுங்க.
என்னாச்சு?
ம் ம் ஒன்றும் இல்லை.
ம், எழுதுறதுக்கு கஷ்டமாக இருந்தால் வச்சிருங்க, நான் பொறுமையாக அவளுக்கு எழுதி கொடுத்துக்கிறேன்.
இல்லை இல்லை, பரவாயில்ல.
உங்களுக்கு வரையா?
அவங்க கொடுத்துருக்க ஜெராக்ஸை பார்த்தா பயமாக தான் இருக்கு. ஆனால் வரையணும்ல.
சரி கொண்டாங்க, நான் அதை வரைஞ்சி தரேன்.
இல்லை இல்லை, பரவாயில்ல.
இல்லை, அந்த சுண்டலி நீங்கள் அழகாக கோலம் போடுறீங்கள, அப்போ வரையவும் ஈஸியாக வரும்னு சொல்லி தான் அது உங்கள் தலையில் கட்டிட்டா. உங்களுக்கு இதெல்லாம் ஒத்து வராது, கொண்டாங்க நானே வரைஞ்சி கொடுத்துட்றேன்.
பரவாயில்ல, பார்த்து அப்படியே வரைகிறது தானே, வரைஞ்சிடுறேன்.
ம்.
கீழே உட்கார கஷ்டமாக இருந்தா இங்கே மேலே வந்து உட்காரலாம்ல.
மேலே வந்தா உங்களை பார்க்க முடியாதுல்ல.
ம்.
வசதியாக நல்லா ரெண்டு பேரும் உட்கார இடம் பத்தாதுல்ல. அப்புறம் யாராவது பார்த்தாங்கன்னா வேற ஏதாவது சொல்லுவாங்க. இப்போவே நிலமை அப்படி தான் இருக்குது.
அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வீட்டில் அம்மா இருக்கும்போது தானே வந்திருக்கீங்க, அப்புறம் என்ன?
இருந்தாலும்
பார்த்துக்கலாங்க.
என்கிட்டயே வேலையெல்லாம் வாங்கிட்டு என் காலையே வர்றா இவ.
டுபுக்கு, ஏ டுபுக்கு.
கொழு பிடிச்சுவ. என்னம்மா சுண்டலி?
எழுதியா? அப்பதான் நான் உன்னை வீட்டுக்கு விடுவேன்.
ம்.
என்ன எங்க அம்மா சாப்பாடு நல்லா இருந்ததா? நல்லா வாய்க்கு ருசியா சாப்பிட்டுட்டு காத்துக்கு நல்லா தூக்கம் தூக்கமா வருதா?
அதான் தெரியுதுல்ல, அப்படி இப்படி என்னை உட்கார வச்சு கொடுமைப்படுத்துற.
அப்படித்தான் அப்படித்தான் பண்ணுவேன்.
ஏன் சுண்டலி, என்னை கண்டா உனக்கு என்ன அப்படி ஒரு காண்டாகுது? அவங்க ரெண்டு பேர்த்தையும் மட்டும் வெயிலில் உட்கார வைக்காம அங்கே மாடியில் உட்கார வச்சுட்டேன், என்னை மட்டும் வெயிலில் உட்கார வச்சுட்டேன். எனக்கு கவலை, நீ வேற அதுவும் கொடை பிடிச்சி உட்காந்துருக்க. இதெல்லாம் அநியாயமா இல்லை?
இல்லையே.
கொழுப்பே கணக்கு தெரிய மாட்டேது, எலும்புந்தோளுமா தான் இருக்கான். ஆனால் எப்படி இவ்வளோ திமிரு பேச்சு பேசுகிறா? ஒருவேளை சேகர் ரேகாவை விரும்புறது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கேன். அப்படி இருந்தும் நம்ம கூட கூட பேசுகிறோம், சேகர் அப்படி பேச மாட்டான். அதனால தான் இவன் நம்மளை வச்சு பழி வாங்குறாளோ?
யோ மண்ட கசாயம்.
மண்டை கசாயமா? அது என்ன மண்டை கசாயம்?
தெரியாது.
அடச்சி, இதுவே ஒரு குழந்தை எல்கேஜி படிக்க வேண்டியது. யார் யாரோ சொல்கிறத கேட்டு நம்மளை சொல்லுது பாரு. இது ஒன்றும் தெரியாட்டி வாய் மட்டும், ஐயோ அந்த வாயில இவ்வளோ நாய் தூக்கிட்டு போயிடும்.
ஏய்
எழுதுறமா தாயே, நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறா இப்பதான்.
ஓபன் பண்ணு, அவ அசைன்மெண்ட்டை ஓபன் பண்ணி எழுது.
அதுதான் விஷயமா இங்க.
இல்லைன்னா மட்டும் நான் கேட்கறதுக்கெல்லாம் நீ பதில் சொல்லிடுவியா? ஆ, நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டனே, அதுக்கு பதில் சொன்னீங்களா நீயும் அந்த டாக்டரும்? ஆ, நீங்க மக்கு தானே, மக்கு பண்டாரம் தானே, அதான் உங்களுக்கு பதில் தெரியல.
இது ஒரு லூசு, ஓயாம வாய் பேசிக்கிட்டே தான் இருக்கு. என்ன கேட்டுச்சுன்னு தெரியலையே. சேகருக்கு ஃபோன் அடிச்சு கேட்போமா, இது என்ன கேட்டுச்சு, நம்ம ஏன் பதில் சொல்ல மாட்டோம்னு.
டேய் கல்லா கல்லா.
நான் என்ன கல்லா உனக்கு?
கல்லனா திருடன்னு அர்த்தம். கல்லன்.
அட கன்றாவியே, இது கல்லா பிட்டிக்கும் கூட கல்லான் தானே சொல்லுவாங்க. அப்படி சொல்லியிருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேன். குட்டச்சி.
அதை ஓபன் பண்ணி எழுது.
ஷோ சாமி, இவனாச்சும் தாங்கலையா?
என்ன?
மனுஷமா தாயே, நீ என்னவோ கேட்ட நான் பதில் சொல்லணும்னு சொன்னீல, அதைத்தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
பாத்தியா, நீ ஒரு டுபுக்குன்னு ப்ரூவ் பண்ணிட்ட.
டுப்புக்கா?
நீ டுபுக்கு தானே? நான் அப்படியே கேட்டதே நீ மறந்துட்ட. இதுல மெடிசின்ஸ் எல்லாம் நான் வச்சு எப்படி பேஷண்ட்டுக்கு கொடுப்பேன்? உன்னை நம்பி 4 பேர் வந்தா என்ன ஆகுறது அவங்க நிலைமை?
சரி, என்னவோ சொல்லிட்டு போ. நீ என்ன கேள்வி கேட்டேன்னு சொல்லு, நான் பதில் சொல்றேன்.
சொல்லி கிழிச்சிட்டாலும்.
வில்லு மாதிரி ரெண்டு ஐப்ரோவையும் தூக்கிட்டு வாய். ஐயோ,
என்ன புலம்பிட்டே இருக்க?
நீ சொல்லு தாயே, ஆன்சர் தெரிஞ்சா நான் சொல்றேன் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
எங்க அம்மா சொல்லுவா, நான் அலையிற அலைச்சலுக்கு எப்படித்தான் நீ எனக்குள்ள வந்தியோ உயிரை வாங்குறதுக்கேன்னு. அதனால தான் நான் உன்கிட்ட கேட்டேன், என்னை எப்படி எங்க அம்மாக்குள்ள வச்சு ஒட்ட வச்சாங்கன்னு, கம் எதுன்னு கேட்டேன்.
என்னது கம்மா?
ஆமா, என்னை எங்க அம்மாக்குள்ள ஒட்ட வைக்கணும்னா கம்மு வேணும்னா கம்மு.
ஷபா, கம்மால வேண்டியதில்லை.
ஏய், நீ போய் டாக்டர் தானே, போலி டாக்டர் தானே, போய் பொய்யா சொல்ற?
நானா?
ஆமா.
நான் போய் சொல்றேன்னா அப்ப நீ சொல்லு, நீ சொல்லு பாப்போம்.
எங்க அம்மா சொல்லும், என்னை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்த பின்னாடி வயிற்ற கம்மு போட்டு ஒட்டுனாங்களாம், தெக்கலைன்னு சொல்லும்.
ஐயோ அறிவு, அது வேற.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
சரி, நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்றேன், நீ கேக்கியா?
ஆனா ஒரு கண்டிஷன், நான் ஒன்றும் தெரியாத பிள்ளைன்னு என்னை ஏமாத்தக்கூடாது என்ன?
நீ ஒன்றும் தெரியாத பிள்ளையெல்லாம் இல்லைம்மா. நீ ஊருக்கும் கொடுத்து ஊருக்கு பக்கத்துலேயும் கொடுத்து உலகத்தையே வேலை பேசிட்டு வந்துடுவ.
சரி சரி, thank you.
ஆ அதுக்கு நீ இங்கெல்லாம் வரக்கூடாது, அங்கேயே உட்காந்து சொல்கிறத கேட்கணும்.
புரியலன்னா அங்கே வருவேன்.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன்.
நீ தானே, நீ சொல்லு, எனக்கு புரியுதா இல்லையா பார்ப்போம்.
கஷ்டகாலம்டா இவளோட. மனுஷனுக்கு பேசிக்கா என்னெல்லாம் தேவை?
துட்டு துட்டு.
துட்டா? காசா?
ஆ, ரேகா அப்பா சொல்லுவாங்க, காசு இருந்தாதான் எதுவுமேன்னு. எதுனாலும் நமக்கு வேணுங்கிறது காசு இருந்தா தானே வாங்க முடியும்.
ஆ அப்புறம்?
அப்புறம் என்ன, சோறு சோறு சோறு, நமக்கு சோறு தான் முக்கியம்.
இங்காரு, வாழ்க்கையிலேயே நல்லா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சோர்ஸு ரெண்டே ரெண்டு. அதை கையால் தெரிஞ்சுக்கிட்டா போதும், ஓரளவுக்கு நம்ம முன்னேறி வந்துடுவோம்.
இவளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சா இவன் என்ன பெரிய டேஸ் மாதிரி டப்பா டைலாக்கெல்லாம் விட்றா. என்ன சொல்ல வரா?
ஏய், அது என்னன்னு தானே யோசிக்க.
ஆ ஆ ஆமாங்க மேடம், ஆமாங்க.
ஒன்று வந்து பணம். அந்த பணம் மனசு தயாரிச்சது தான். ஆனால் அது இவ்வளோ பெரிய உலகத்தையே ஆளுது.
ஓ.
அது இன்னும் ஜஸ்ட் பேப்பராக இருந்தாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நல்லா தெரிஞ்சுக்கலன்னு வச்சுக்கேன், வாழ்க்கையே நாசமாக போயிடும்.
ஓஹோ, பெரிய மனுஷிக்கு எல்லாம் தெரியும். பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும், சேவ் பண்ணணும் எல்லாம் தெரியும். சொல்கிறா கேட்டுக்கங்க மக்களே.
ஆய்.
ஆய் வந்தால் போக வேண்டியதானே, நாமும் உயிரை வாங்கிட்டு உட்காந்துருக்கா.
ஏய் சோடா புட்டி.
இவளே ஒரு பால் புட்டி, இவ என்ன சோடா புட்டி சோடா புட்டின்னு உயிரை வாங்க. ம், சொல்லுங்க மேடம்.
ரெண்டாவது சோர்ஸு ஹியூமன்.
ஆஹா.
என்னதான் ஆறறிவு இருந்தாலும் இயற்கையில் கடவுள் படைச்ச எல்லாத்தையும் பார்த்துக்க சொல்லி கடவுள் இவனைத்தான் படைச்சிருக்காரு. ஆனால் எல்லாத்தையும் அழிக்கிறதே இவனாக தான் இருப்பான். இவனை வந்து எப்போ எப்படி இருப்பான், எப்படி பிஹேவ் பண்ணுவான் ஒன்றுமே தெரியாது. அதனால இவங்களை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கணும்.
ஓ.
சரத்து தானே?
ஆஹா, சரிதான் சரிதான். எனக்கு இன்னும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியுது இல்லைல்ல, அதான்.
முக்கியமாக நீ எங்கள் அப்பா எல்லாம் தான் ஹியூமனை நல்லா ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கணும். உன்னோட வேலையை வந்து ஹியூமனை பார்த்துக்கிறது தானே? அதான்.
ஐயோ, சுண்டில் எல்லாம் கிளாஸ் எடுக்கணும் நான் கண்டேனா.
ஏய்.
ஆ ஆ அப்புறம் சொல்லுங்க மேடம்.
இதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு கையாளணும்னா அதுக்கு முதல்ல நம்ம உடம்பு நல்லா இருக்கணும். உடம்பு நல்லா இருக்கணும்னா கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும், நிறைய தண்ணி குடிக்கணும். அப்போதான் சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து சத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு தண்ணி ரத்தம் எல்லாம் எல்லாம் உடம்புல இருக்கிற பாகத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தும் எனர்ஜி கிடைக்கும். அப்போதான் நம்ம எல்லா வேலையும் பார்க்க முடியும்.
ஆஹா.
அப்புறம் தண்ணி குடிக்கல, அப்புறம் சரியாக சாப்பிடலன்னா மயக்கம் மட்டும் பொத்து பொத்துன்னு விழுந்துருவோம்ல, அப்புறம் எப்படி வேலை பார்க்கறது?
ம், இதை சொல்கிற மேடமை பாருங்க, அவங்கள சுற்றி என்னெல்லாம் திங்கறதுக்கு கிடக்குது அதை பாருங்க. இவ தான் கரெக்ட் டைமுக்கு சாப்பிடாம இருக்காளாமா.
என்ன டாக்டரே, கரெக்டா?
ஆ ஆ கரெக்டு தான்.
ம்.
அப்புறம் அப்புறம் என்ன முக்கியம்?
ம், காற்று காற்று ரொம்ப முக்கியம்.
ஆஹா.
சுவாசிக்கணும்ல.
இதயம் நுரையீரல்லாம் வேலை பார்க்கணும்ல, அதுக்கு தான் ஆக்சிஜன் ரொம்ப முக்கியம்.
ம்.
என்ன நான் பாட்டி வர சுட்ட கதையை சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஊங்கிற? நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில சொல்லல. இப்ப நீ கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆ ஆ, நான் பதில் சொல்கிறது இருக்கட்டும். முதல்ல நீ என்னால் தெரிஞ்சு வச்சுக்கிறீ, நான் தெரிஞ்சுக்கணும்ல. அதுக்கு தான் உன்னை கேள்வி கேட்டேன். கோச்சுக்காத. சரி, வேற வேற என்ன முக்கியம்?
கண்ணு காது வாய் எல்லாம் முக்கியம்.
குரங்கு குரங்கு குட்டிச்சத்தம்.
என்ன?
ஆ ஆ இல்லை, நீ கேட்ட கொஸ்டின் ரிலேட்டடாக உனக்கு வேற என்ன தோணுது? அதை சொல்லு.
தைராய்டு தைராய்டு ரொம்ப முக்கியம்.
தைராய்டா?
தைராய்டு முக்கியம் இல்லை. அது எச்சானாலோ கம்மியானாலோ ப்ராப்ளம் வந்துடும். இப்போ ரேகா அம்மா ரேகா போனதுக்கப்புறம் எவ்வளோ உடம்பு போட்டிருக்காங்க. ஒரு சிலர் எப்படி உடம்பு போடுவாங்களாம், ஒரு சிலர் வந்து நல்லா ஒல்லி ஆயிடுவாங்களாம்.
ஆஹா. தைராய்டு வந்து மூளை, இதயம், பிற உறுப்புகள், தசைகள் இதோட செயல்பாட்டு எல்லாம் தான் கவனிச்சுக்குது.
அப்போ
தைராய்டு பேபி ஃபார்மேஷன், அதோட உடல் உறுப்புகள் ஃபார்ம் ஆகுறதுக்கு அதுக்கெல்லாம் முக்கியம்தான்.
அப்ப நான் கரெக்டாக தானே சொன்னேன்.
ரேவதி என்னமோ கேட்டாலே, அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் பதில் சொல்லலை. நம்ம இப்போ அதை இவர்கிட்ட கேட்டு பார்ப்போமா? கேட்டு ஏதாவது நினைப்பாரோ? அவ தான் லூஸ் தரமாக சொல்கிறானா, இவங்க ரெண்டு பேரும் சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டு நம்ம சப்ஜெக்ட் எழுதுறாங்க பாரேன். வேற யாராவது இருந்தா அப்படிலாம் பண்ணித்தர முடியாதுன்னு தூக்கி போட்டுட்டு போயிருப்பாங்க இல்லை? ஒருவேளை இவர் நமக்காக தான் பண்ணுறாரோ?
உன் தோள் சேர ஆசைதான், உன்னில் வாழ ஆசைதான், உனக்குள் உரைய ஆசைதான், உலகம் மறக்க ஆசைதான், ஒன்றும் ஒன்றும் ஒன்றாயாக ஆசைதான்.
இவங்க என்ன நம்மளே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. பிடிக்கல பிடிக்கலன்னு வாயில சொன்னாலும் பிடிக்காம எல்லாம் இல்லை, எல்லாம் பொய். கள்ளி, சரியான கள்ளி.
பஞ்சில்லாம தீ இல்லாம பத்த வச்ச கள்ளி புத்திக்குள்ள கத்தி வீசி போனதென்ன தள்ளி. பச்சை வாழை கப்புக்குள்ள பந்தி வைக்க பாடி உள்ள பால் பழங்கள் கூடக்குள்ள பத்தியமும் தேவையில்ல கொலகாரி.
இப்போ என்னம்மா உங்களுக்கு? ஏங்க ஏங்க.
என்னாச்சு?
ஐயோ, நம்ம இவரையே பார்த்துட்டு இருந்ததை நோட் பண்ணிட்டாரோ? ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லைங்கும் போதே என்னவோ இருக்குன்னு தெரியுது, சொல்லுங்க.
ரேவதி கேட்டதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் பதில் சொல்லலையே. உங்களுக்கு தெரியும் தானே?
ம்.
அப்போ
சொல்கிறேன்.